அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
இலவசம் தேவையில்லை, மக்கள் அதை விரும்பல. ஏன்னா நாட்டினுடைய முன்னேற்றம் தான். எங்களுக்கு வருவாயை நீங்க பெருக்கி கொடுங்க, எங்களுடைய வருமானம் பெருகக்கூடிய வகையில உருவாக்கித்தாங்க, நாங்க வாங்கிக்கிறோம்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
இந்த உரிமை தொகையை மேம்படுத்தணும்னு நாம செயல்பட்டு வந்தா அதுக்கு எதிராக டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய இன்னொரு கூட்டமும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி அடுத்த 3 மாதத்துக்கு இந்த மகளிர் உரிமை தொகையை நிறுத்த சூழ்ச்சி செய்கிறதா தகவல் வருது.
எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுங்கட்சி பண்ற விஷயம் எல்லாம் தப்புன்னு குருட்டு கடி ஒன்று கடிக்க வேண்டியது. ஆளுங்கட்சியா இருக்கும்போது அதே விஷயத்தை இவங்க பண்ணிட்டு எதிர்கட்சி கேள்வி கேட்டா இதை பண்ண விடாம தடுக்கிறாங்கன்னு முரட்டு கடி ஒன்று கடிக்க வேண்டியது. இந்த திமுக காரங்களை இப்படிதான். திராவிட முன்னேற்ற கழகம் கீழே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு ஒரு விஷயம் இருக்கும், ஒரு கோட்ஸ் இருக்கும். அதை வந்து குணச்சித்திரமாகவும் குறுக்க போந்தும் குனிஞ்சு நின்னுன்னு மாத்திக்கணும். ஏன் சொல்றேன்னா, இப்ப வந்து எதுக்குடா 5000 ரூபாய் எலெக்ஷன் டைம்ல போடுறீங்கன்னு கேட்டா, நீங்க பீகார்ல மட்டும் போட்டப்ப நீங்க கேள்வியை கேட்கல. டேய், பீகார்காரன் சோறு தின்ன மாட்டான்டா, வேற ஏதாவது தின்னுவான், அந்த ரொட்டி அதெல்லாம் தின்னுவான், நீ அதை தின்னுவியா டெய்லி? இல்ல பீகார்காரனுக்கு அறிவு இல்ல சொல்லுவோம், உனக்கு அறிவு இல்லைன்னு சொல்லுவோம், ஓகேவா? உங்களுக்கு இல்லாத அது வேற விஷயம். ஸோ இப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் சொல்லாம சம்பந்த புன்னகை இல்லாம இன்னொரு கேள்வி நம்ம கிட்ட கேட்பாங்க. அதான் திமுக காரன். இதை கீழே இருக்கவங்க பண்றானுங்கன்னு நினைச்சிட்டு விட்டா இல்ல, மேல இருக்கவங்களும் இதே தான் பண்றாங்க. இந்த அண்டாவேலுன்னு ஒருத்தர் இருப்பாரு. விஜய் எதுக்கு 5000 ரூபாய் போட்டு இந்த எலெக்ஷன் டைம்ல போடுறீங்கன்னு கேட்டதுக்கு, நீங்க மட்டும் கடந்த ஒரு 2 வருஷம் தானே கல்வி விருது எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கு முன்னாடி எங்க போனீங்கன்னு கேட்டாங்க. இவருக்கு இந்த VMIன்னு ஒண்ணு இருந்துச்சு, விஜய் மக்கள் இயக்கம்னு, ஒரு 15 வருஷம் மேல இருந்துட்டு தான் இருக்காது. அதுல வந்து வருஷம் வருஷம் எல்லா விஷயமும் நடந்துட்டு தான் இருந்துச்சு. இவருக்கு வந்து அது தெரியுமா தெரியாதா? அறிவாலய வாசல்ல கடந்தா கலைஞர் டிவி மட்டும்தான் ஓடும், வெளியில என்ன நடக்குதுன்னு சுத்தமா தெரியாது. அதான் இவங்களுக்கு தெரியல போல. ஃபர்ஸ்ட் அறிவாலயத்துல இருந்து வெளியே வாங்க, வெளியே வந்துட்டு தமிழ்நாட்டுல என்னென்ன நடக்குது, என்னென்ன தப்பு நடக்குது, என்னென்ன சரியா நடக்குது எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு கேள்வி கேட்டா பாதுகாப்பு இல்ல சொன்னா பாதுகாப்பு அங்கே இல்ல, மட்டும் பாதுகாப்பு கொடுத்தீங்களான்னு கேட்கறது. இந்த காசு கொடுக்குற விஷயத்த அந்த அங்க கொடுத்தப்ப நீங்க கேள்வி கேட்கல, அங்க கொடுத்தா நான் ஏன்டா கேள்வி கேட்க போறேன், நான் என்னோட இடத்துல தானடா கேள்வி கேட்க முடியும். ஸோ இவங்களுக்கு என்ன சொன்னாலும் புரிய போறதும் இல்ல, புரிய வைக்கவும் முடியாது நம்மளால. ஸோ வந்து நம்ம தான் எதனா பண்ணணும். ஸோ நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த 1,31,00,000 பேருக்கு வந்து இந்த 5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க இந்த மாசம். 6,550 கோடி, கம்மியெல்லாம் இல்லை, அது ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு கேட்டா அதுக்கு வந்து நிதி பத்தல, நிதி இல்ல, மேல இருந்து நிதி வரலன்னு சொல்லிட்டு நைட்ல வந்து எப்படி நீங்க ஒரு 6000 கோடி மேல நீங்க டிஸ்பர்ஸ் பண்ணீங்கன்னு சுத்தமா புரியவே இல்லை. இந்த காசை வச்சு நீங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்ல விஷயமா நிறைய விஷயம் பண்ணலாம், ஆனா நீங்க பண்ணல. அதை விடுங்க, இந்தியாலேயே இந்த உலகத்திலேயே தகுதி வாய்ந்த மகளிரை மட்டும் வெயில் தாக்குறது தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்கும்.